நாம் தொடர்ந்து திருவிருத்தத்தை அனுபவிப்போம். இப்பொழுது நாம் இருபத்தி ஏழாவது பாசுரத்தை பார்ப்போம். சேமம் சேமம் செங்கோன் அருளே செருவாரும் நட்பாகுவர் என்று ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே பண்டெல்லாம் அரை கூயாமங்கள் தோறு எரிவீசும் நங்கண்ணன் அந்தன் அந்தன்னந்துழாய்த்தாமம் புனைய அவ்வாடை இதோ வந்து தன்கென்றதே. தலைவி தார் பெற்று மகிழ்தல். தலைவி பெருமானுடைய மாலையை பெற்று மகிழ்கிறாள். இந்த பாசுரத்தை படிச்சா உங்களுக்கு புரிஞ்சிடும். சேமம் செங்கோன் அருளே, செங்கோன்னா நம்முடைய திருமாலுடைய அருள்தான் நமக்கு சேமம், நமக்கு எப்பொழுதும் பாதுகாப்பை தரவல்லது அப்படிங்கிறது முதல்ல முதல்ல அர்த்தம். சேமம் செங்கோன் அருளே செருவாரும் நட்பாகுவர் என்ன ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே. செருவாரும் பகைவர்களும் நட்பாகுவர் என்று நண்பராவார்கள் என்று ஏமம் பெற, ஏமம் ஒரு தீர்மானத்துடன் ஒரு உறுதியோடும் வையம் சொல்லும் இந்த உலகம் சொல்லும் வார்த்தையும் மெய்யே. தனித்தனியா இருக்கு. சேமம் செங்கோன் அருளே, அது தனியா அர்த்தம் பண்ணிக்கோங்க. செருவாரும் நட்பாகுவர் என்ன ஏமம் பெற வையம் சொல்லும் மையே. இந்த இந்த சிறுவார் எப்படி நட்பாராருங்கிறத சொல்ல போறார். பண்டெல்லாம் அரை ஊய் யாமங்கள் தோறும் எரி வீசும் அவ்வாடை, வாடைக்காற்று இருக்கே அது பண்டெல்லாம் முன்பெல்லாம் அரைகு ஒரு சத்தத்தோட பெரிய சத்தத்தோட யாமங்கள் தோறு எரி வீசும் எனக்கு என்னிடம் நெருப்பை கக்கும் முன்னெல்லாம், புரிஞ்சதா? இப்ப கண்டன் அந்தன் கண்ணன் அந்தன்னந்துழாய் தாமம் புனைய, இப்பதான் விசேஷம் இருக்கு. அந்த கண்ணன் இந்த பெண்ணுக்கு திருத்துழாய் மாலை தந்து விட்டான். அதனால அந்த தாமம் புனைய கண்ணனிடம் கண்ணனிடமிருந்து தான் பெற்ற அந்த திருத்துழாய் தாமம் திருத்துழாய் மாலையை அணிய ஈதோ வந்து தன்கென்றதே. அதே அந்த வாடைதான் இப்ப என்னாச்சு, கண் நங்கண்ணன் அந்தன் அந்தண்டம் துழாய் தாமம் புனைய ஈதோ வந்து தன்கென்றதே. இந்த பண்டெல்லாம் இந்த வாடைக்காற்று எரியை வீசிற்று, நெருப்பை காக்கிற்று. கண்ணனுடைய மாலையை நான் அணிந்தபின் அதுவே குளிர்ச்சியாயிற்று. இதுதான் சிறுவாரும் நட்பாகுவர் என்னை ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே. உங்களுக்கு அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து பிடிக்கலாமா? சேமம் செங்கோன் அருளே செருவாரும் நட்பாகுவர் என்ன ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே. பண்டெல்லாம் அரைகூய் யாமங்கள் தோறு எரி வீசும் நங்கண்ணன் அந்தன்னந்துழாய் தாமம் புனைய அவ்வாடை இதோ வந்து தன்கென்னதே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.